எப்படி துதிக்க வேண்டும் தெரியாத பொழுதும் அப்பா, அன்று மோசேயின் நாவில் பேச வேண்டிய வார்த்தை வைத்த தகப்பன் இன்று எங்கள் ஒவ்வொருவருக்கு நாவிலும் பேச வேண்டிய வார்த்தை வைக்கிற தகப்பன்
ஆமென்.
ஆமென், ஆமென்,
நீர் இருக்கிறீர் அப்பா.
ஹalleluya.
ஆமென்.
அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை துதிக்கிற நாவை தந்தீரே அப்பா, உமக்கு
துதிக்கிறோம். ஆமென்.
ஹalleluya.
நன்றி அப்பா.
நன்றி,
நன்றி ஆண்டவரே.
அப்பா, எங்களை எப்போது பார்த்து கொண்டிருக்கிற தகப்பன் நீர் ஒருவரே அப்பா.
நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி.
ஹalleluya.
அப்பா நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
அக்கினியாய் பெந்தெகோஸ்தே நாளில் வந்தீர், அன்னையும் சீடரையும் ஆட்கொண்டீர். அக்கினியாய் பெந்தெகோஸ்தே நாளில் வந்தீர், அன்னையும் சீடரையும் ஆட்கொண்டீர். என்னையும் ஆட்கொள்ள வாருமையா, என்னையும் ஆட்கொள்ள வாருமையா.
ஒன்றாக.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் ஒரு மாற்றவா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் ஒரு மாற்றவா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் ஒரு மாற்றவா. ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் ஒரு மாற்றவா.
ஹalleluya.
ஆட்கொள்ளவா என்னை ஆட்கொள்ளவா,
ஹalleluya.
ஆட்கொள்ளுங்க தகப்பனே, எங்கள் ஒவ்வொருவர் மேலும் நீர் ஆட்கொள்ளுங்க
அனலாய் தணலாய் ஒரு மாற்றவா.
இறங்குவீராக,
தகப்பனே. தூய
ஆட்கொள்ளவா
இறங்குவீராக,
ஆவியானவரே, நீர்
என்னை
அக்கினி நாவாய் வாரும் ஐயா.
பொழிந்து கொண்டிருக்கிற தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி
ஆட்கொள்ளவா, அனலாய் தணலாய் ஒரு
நன்றி ஆண்டவரே,
அப்பா.
மாற்றவா.
அப்பா, நீர் ஒருவரே உண்மை உள்ளவர் அப்பா, நீர்
ஆட்கொள்ளவா என்னை
ஹalleluya.
ஒருவரே அன்புள்ளவர் அப்பா.
ஆட்கொள்ளவா,
அப்பா,
ஹalleluya.
அனலாய் தணலாய் ஒரு மாற்றவா.
எங்களை எல்லா சூழ்நிலைகளை காப்பவர் நீர் ஒருவரே அப்பா.
ஆமாண்டவரே.
எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிற தகப்பன் நீர்
அனலாய் தணலாய் ஒரு
ஹalleluya. நீர் மாத்திரம்
ஒருவரே அப்பா.
மாற்றவா,
அப்பா, உம்மை
ஆண்டவரே.
அனலாய்
போற்றுகிறோம் தகப்பனே, உம்மை
போற்றுகின்றோம்,
தணலாய் ஒரு
புகழ்கிறோம் தகப்பனே, உமக்கு
புகழ்கின்றோம்,
மாற்றவா.
மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே.
அனலாய்
மகிமைப்படுத்துகின்றோம்.
துதி கனம் மகிமை அனைத்து உமக்கு ஒருவருக்கே உரியது
தணலாய் ஒரு மாற்றவா,
ஹalleluya.
தகப்பனே.
அனலாய் தணலாய் ஒரு
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya.
மாற்றவா,
நன்றி அப்பா, நன்றி அப்பா,
நன்றி, நன்றி ஆண்டவரே.
அனலாய்
நன்றி, நன்றி
ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம்
தணலாய் ஒரு
தகப்பனே, நன்றி
உற்சாகத்தோடு.
மாற்றவா,
நன்றி ஆண்டவரே.
தகப்பனே, நன்றி
இந்த நாளை
அனலாய்
ஆண்டவரே, நன்றி
நன்றி செலுத்தி வழி
தணலாய் ஒரு
ஆண்டவரே.
நடத்துகின்ற தேவனே, உம்மை ஸ்துதிக்கிறோம்.
மாற்றவா, அனலாய் தணலாய் ஒரு மாற்றவா.
ஆவியானவரே அப்பா, வாரும் அப்பா, அக்கினி ஆனவரே அப்பா, தீனாவாய் வாரும் ஐயா. நன்றி ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மையே நம்பி வந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே அப்பா. நீங்கள் ஒருபோதும் எங்களை கைவிடாத தேவனே, உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே அப்பா. எப்பக்கமும் வீற்றிருக்கின்ற தேவனே, உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே அப்பா. ஆண்டவரே அப்பா, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானது தகப்பனே. நன்றி ஆண்டவரே அப்பா, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானது தகப்பனே. நன்றி ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே, உம்மிடம் நாங்கள் அடைக்கலம் புகுந்துள்ளோம். நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும் தகப்பனே அப்பா.
ஆமென்.
நீதியின் வலக்கரத்தினால் என்னை தாங்கி பிடித்தவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே அப்பா.
நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா.
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கமடைவதில்லை ராஜா.
ஏல் எல்லோகே தகப்பனே அப்பா, நன்றி ஆண்டவரே அப்பா. உமையே நாங்கள் நம்பி வந்தின்றோம் அப்பா. சோர் உற்றோருக்கு வலிமை அளிக்கின்ற தேவன், எப்போதும் எங்களை வலதுகரம் பிடித்து தாங்கி வழி நடத்துகின்ற தேவன் என்னோடு இருக்கிறார். நன்றி ஆண்டவரே அப்பா. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவுக்கு உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னீரே. நன்றி ஆண்டவரே அப்பா. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தடைகளை நீக்கி போடுகின்ற என் தேவன் என்னோடு உண்டு. ஆமென் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஒருபோதும் அப்பா வெறும் கையாய் போகாதபடிக்கு நீர் எங்களோடு வீற்றிருக்கின்ற தேவன். நன்றி ஆண்டவரே. உற்சாகத்தோடு
உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல.
துதிக்கிறோம்.
உம் தயை என்னை கைவிடல.
ஹல்லேலூயா.
உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல.
வெட்கமடைவதில்லை.
உம் தயை என்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன்.
ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயை என்னை கைவிடல.
நன்றி ஆண்டவரே. நாங்கள் காயப்பட்டு நின்ற போது, நாங்கள் கண்ணீரில் சென்ற போது நீர் எங்களுக்கு உற்ற துணையாய் இருக்கின்றீர். அதற்காக ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
நாங்கள் கலங்குவதில்லை. கலங்கின நேரங்களில் எங்களோடு அப்பா இறங்கி வந்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே அப்பா.
நன்றி அப்பா.
எங்களுக்கு இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீரே. நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா.
உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொன்னவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்று சொன்னரே. நீர் எப்பொழுதும் எங்களோடு வீற்றிருக்கின்றீர். நாங்கள் ஒருபோதும் கலங்க மாட்டோம். நன்றி ஆண்டவரே.
பட்டு நின்றேன்,
கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன்.
நன்றி.
காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். ஏல் ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன்.
எலோஹே
உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், பல பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன்.
ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு வேண்டியதெல்லாம் அப்பா எங்களுக்கு தந்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி. எங்களுடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் அப்பா எங்களுக்கு மாற்றி தந்தீரே, அதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே மகிழ்ச்சி கொள், அவர் உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவார். ஆமென். ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். நன்றி ஆண்டவரே. ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்போர் புதிய ஆற்றல் பெறுவர். நீங்க எங்க சென்றாலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், உன்னை கைவிட மாட்டார், கை நெகிழ விட மாட்டார். நன்றி ஆண்டவரே.
வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம்
ஆமென்.
வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், பல பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன்.
ஏல் எலோஹே
ஏல் எலோஹே ஏல் உம்மை துதிப்பேன்.
நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் அப்பா. உம்மை அப்பா உங்களோடு அப்பா எங்களோடு வீற்றிருக்கின்ற தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே அப்பா. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ள சீயோன் மலை மேல் என்றும் அசையாதிருப்பார். நன்றி ஆண்டவரே அப்பா, நீர் எங்களோடு வீற்றிருக்கின்ற தேவன். ஆண்டவருக்காக அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். நன்றி ஆண்டவரே, எனக்கு முன்னும் பின்னுமாக சூழ்ந்து இருக்கின்றீர். உமது கையால் எங்களை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கின்றீர் தகப்பனே. நாங்கள் ஒருபோதும் அப்பா கண்ணீர் சிந்து விடாதபடிக்கு அப்பா நீர் எங்களை அப்பா முன்னும் பின்னுமாக இருந்து எங்களை வழி நடத்துகின்ற தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. எப்பக்கமும் வீற்றிருக்கின்ற தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே அப்பா. கை விட மாட்டேன், கை நெகிழ மாட்டேன் என்றவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் ஒருபோதும் அழமாட்டோம், நாங்கள் வெறும் கையராய் போக மாட்டோம். நீர் எங்களோடு எப்போதும் எந்நாளும் வீற்றிருக்கின்ற தேவன். தாயும் தந்தையுமாக இருந்து அரவணைத்து பாதுகாக்கின்ற என் தேவன் என்னோடு இருக்கிறார். நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி இயேசப்பா. அறிக்கை செய்யலாமா? நம்ம அறிக்கை செய்வோம். ஹல்லேலூயா. நம்மளை சரண்டர் செய்து நம்மளை முழுவதுமாக ஆண்டவரிடத்துல சரண்டர் செய்து நம்மை அறிக்கை செய்து இந்த பாடலை பாடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் எதை குறித்து ஆர்வத்தோடு எதை குறித்து இந்த கூடிகளை கூடியிருக்கின்றீர்களோ அது திண்ணமாய் நடக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், அதை செய்தே முடிப்பார். ஹல்லேலூயா. அறிக்கை செய்து நம்முடைய வாயின் வார்த்தையினால் அறிக்கை செய்து அப்பாவுடைய வசனத்தினால் நம்பிக்கை வைத்து நான் அதை பெற்றுக்கொள்வேன் என்ற மன உறுதியோடு நாம் இந்த பாடலை பாடுவோம். ஹல்லேலூயா. எந்த தேவனால் ஆகும், நிச்சயமாக ஆகும். நான் உன்னை உயரவே உயர பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய மத்தியில் இருக்கின்றார். ஹல்லேலூயா. நான் உங்களை பெருக பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய மத்தியில் இருக்கின்றார். உங்களை உயர்வான இடங்களில் நான் வலம் வரச் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கின்றார். அறிக்கை செய்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஹல்லேலூயா.
தேவனால், எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
உறுதியாக
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான்,
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன்
அப்பா கை கொள்வோம் ஆண்டவரே,
உந்தன் வழிகளில் நான்
வழிகளில் நான் நடந்திடுவேன்.
நடப்போம் ஆண்டவரே.
நடந்திடுவேன்.
எந்த தேவனால், எந்த தேவனால்
எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான்
இருதயத்தின் ஆழத்திலிருந்து
நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
தேசத்தில்
தேசத்திலும் நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். ஹல்லேலூயா. அப்பா, தேசத்தில் உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கும்.
ஆமென்.
அவைகள் பலுகி பெருகக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேலை செய்யக்கூடிய இடங்கள் நீங்கள் உயர்வடைவீர்கள்.
ஆமென்.
உங்களுடைய வீட்டில் எந்த ஆகாரமும் குறைவுபடாது.
ஆமென்.
மாவும் குறைவுபடாது, எண்ணெயும் குறைவுபடாது. எல்லாவற்றையும் நிறைவாக்கக்கூடிய ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
தேசத்திலும்
தேசத்திலும்
ஆமென்.
ஆசீர்வாதமாயிருப்பேன்,
ஆசீர்வாதமாயிருப்பேன்,
ஹல்லேலூயா.
வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன்.
வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன்,
ஆமென்.
தேசத்திலும் ஆசீர்வாதமாயிருப்பேன்,
வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன்.
ஆமென்.
என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே.
ஹல்லேலூயா. அறிக்கை செய்து, அறிக்கை செய்து,
என் வீட்டில் ஆகார குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே.
எந்த தேவனால்?
எந்த தேவனால், எந்த தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
ஆமென். நிச்சயமாக அறிக்கை உறுதி,
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன்,
வசனம், நல்வாழ்வின் வசனம்.
நான் உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
ஆமென். உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காமலே போகும்.
ஆமென்.
ஆமென்.
அந்த ஆயுதங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக உங்களுடைய குடும்பங்களுக்குள் கடந்து வரும். ஹல்லேலூயா. அப்ப உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எந்த ஒரு ஆயுதமும் ஆண்டவரே 7 வழியாக விலகி போகும். ஒரு வழியாக வரக்கூடிய ஆயுதங்கள் 7 வழியாக விலகி போகக்கூடிய வசனங்களாக நம்முடைய இருக்கின்றது.
ஆமென்.
ஆண்டவரே ஹல்லேலூயா. உணர்ந்தவர்களாக.
எதிராய் வரும் ஆயுதமெல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்த தேவனால்.
ஆமென். ஸ்தோத்திரம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து
எனக்கு எதிராய் வரும் ஆயுதமெல்லாம் நிர்மூலமாய் போய்விடும் எந்த தேவனால்.
ஆமென். இயேசுவால்
எந்தன் பலன் ஆரோக்கியம் தேவன் தானாமே, எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும்.
உங்களுடைய சரீரம் ஆசீர்வதிக்கப்படும், நோய்கள் விலகும்.
எந்தன் பலன் ஆரோக்கியம் தேவன் தானாமே, எந்தன் சரீரம் ஆசீர்வதிக்கப்படும்.
எந்த தேவனால்
எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
ஆசீர்வதிக்கும் தெய்வம். ஆமென்.
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
நம்மளை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம் நம்மளுடைய மத்தியில் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய அவருடைய குறைவுகள் எல்லாம் விலகி போகின்றன. உங்களிடத்தில் உள்ள குறைவான செல்வம் பெருக போகின்றன. இனி உங்களை ஆண்டவர் கடன் வாங்க விட மாட்டார். ஹல்லேலூயா. அது அவர் உங்களை தந்ததை செழிக்க செய்வார். உங்களை கடன் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுவார். ஹல்லேலூயா. உயர்வான இடங்களில் உங்களை வலம் வரச் செய்வார். உங்களுடைய கால்களை மான்களுடைய கால்களை போல் ஆக்குவார்.
ஆமென்.
உங்களுடைய கண்கள் முன்பாக உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும் இயேசுவின் நாமத்தினால.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உணர்ந்தவர்களாக.
இனி என்றும் கடன் வாங்க விட
கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார்.
ஆமென். அறிக்கை செய்து
இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார்.
விடமாட்டார்.
கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார்.
கொடுத்ததை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வடைவேன் எந்தன் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை
உயர்வடைவேன் எந்தன் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார்.
ஆமென், ஆமென்.
உயர்த்திடுவார். உயர்வடைவேன் எந்தன் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார்.
வாழ்க்கையிலே உன்னதங்களில் எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
எந்தன் தேவனால், நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்
உம்முடைய வசனம்.
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான்
உந்தன் வசனம்
ஹல்லேலூயா,
நடந்திடுவேன். எந்தன் தேவனால்,
எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே. ஸ்துதிக்கலாமா?
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான்.
ஸ்துதிப்போமா ஒரு நிமிடம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
உந்தன் வழிகளில் நான்
ஸ்துதிப்போம், ஸ்துதிப்போம், ஸ்துதிப்போம் ஒரு நிமிடம். ஹல்லேலூயா
தேவனால்,
எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்துதிப்போம், ஸ்துதிப்போம் இயேசுவே. வளர்ந்தவர்களாக நிச்சயமாக.
உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான்.
ஹல்லேலூயா. நல்வாழ்வின் திட்டம்.
உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
ஆமென். நன்றி, நன்றி இயேசுவே. ஸ்துதிக்கலாமா ஒரு நிமிடம்.
உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன்.
துதிப்போம், துதிப்போம், துதிப்போம். ஆண்டவர் நல்லவர், ஆண்டவர் ஆசீர்வதிக்கக்கூடியவர், ஆண்டவர் நிறைவடை செய்யக்கூடியவர், ஆண்டவர் குணப்படுத்தக்கூடியவர்.
உந்தன் நடந்திடுவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கலாமா ஒரு நிமிடம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah.
இயேசுவே, இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த இரத்தம் ஆண்டவரே சகல பாவங்களையும் கழுவுறமைக்காக நன்றி
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
நன்றி
இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே,
அப்பா, நன்றி அப்பா.
புது படைப்பாக
இயேசுவே, இயேசுவே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மாற்றுறமைக்காக நன்றி இயேசுவே.
ஹalleluya,
நன்றி, நன்றி, நன்றி.
ஸ்தோத்திரம்.
ஹalleluya. வல்லமை, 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 வல்லமை.
ஹல்லேலூயா. கட்டுகள் விலகும்படிக்காக அவசரிக்கிற வந்தாலும் ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya. அபிஷேகம், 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 அபிஷேகம்.
நன்றி இயேசுவே. உம்முடைய வல்லமை இந்த கூடுகளுக்கு, உம்முடைய வல்லமை இந்த கூடாரத்திலிருந்து அப்ப இந்த பீடிகை விட்டு கடந்து செல்றமைக்காக நன்றி.
வல்லமை, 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 வல்லமை. ஹalleluya, ஹalleluya.
உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் குணப்படுத்தமைக்காக நன்றி.
இயேசுவே, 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 இயேசுவே.
உம்முடைய தூதர்களை அனுப்பி நீர் பாதுகாக்கிறமைக்காக நன்றி. ஒப்பு கொட்டுகிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொட்டுகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒப்பு கொட்டுகிறோம் அப்பா. எங்கள் குடும்பம் குடும்பமாக உம்முடைய கையில ஒப்பு கொட்டுகிறோம் ஆண்டவரே. யோபு வேலி அடைத்தது போல வேலி அடைக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. உயர்வான இடங்களில் வலம் வரச் செய்வேன் என்று சொன்னீரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா பாலை நிலத்தில் நான் நீரோடைகளை ஓடச் செய்வேன் என்று சொன்னீரே உமக்கு நன்றி அப்பா. அப்பா எங்களுடைய எதிரிகளுடைய கண் முன்னே எங்களுக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்வேன் என்று சொன்னீரே உமக்கு நன்றி அப்பா. அறிக்கை செய்தவை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அறிக்கை செய்தவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உம்முடைய வார்த்தையை வாக்கு பண்ணினீரே உமக்கு நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் போய் கேட்கக்கூடிய இறை வார்த்தையை உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. 100 மடங்கு பலன் கொடுக்கத்தக்கதாக நீர் எங்களோடு பேசுவீராக இயேசுவின் நாமத்தில். ஆமென். Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
ஒரு நிமிஷம். Praise the Lord.
Praise the Lord.
Sound கிளியரா இருக்கா?
கிளியரா இருக்கு, கிளியரா இருக்கு.
சவுண்ட் கிளியரா இருக்கா?
அக்கா கிளியரா இருக்கு.